சிவனையே ஆட்டம் காண்பித்த சனியின் ரகசியம் என்னன்னு தெரியுமா? அதை பற்றி இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஒரு முறை சனி பகவான் தேவலோகத்தை நோக்கி ரொம்ப வேகமாக போயிருக்காரு. சனி பகவானை பார்த்து தேவர்கள் எல்லாருமே ஐயோ சனி யாரை பிடிக்கும்னு தெரியலையே அப்படின்னு பயந்து ஓடுனாங்களாம். ஆனால் சனி பகவானோ தேவலோகத்தையும் கடந்து கைலாயம் நோக்கி போயிருக்காரு. தேவர்கள் எல்லாருமே பின்தொடர்ந்தே போயிருக்காங்க, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. சனி பகவான் வர்றதை வந்து சிவபெருமான் யூகித்து என்ன பண்ணியிருக்காருன்னா, தா என்னதான் வந்து பிடிக்க வராரு அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி விஷ்ணுவோடைய வழிகாட்டுதலின்படி ஒரு குகைக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டாராம். அந்த குகையோடைய வாயிலையும் வந்து மூடிட்டாராம் நம்ம சிவபெருமான். பல வருடங்கள் தியானத்திலேயே இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பல வருடங்கள் கழித்து ஒரு நாள் குகையின் வெளியில் வந்திருக்காரு. அந்த சமயம் சனி பகவான் அங்கே வந்து சிவபெருமானுக்காக காத்திருந்திருக்காரு. சிவபெருமான் சனி பகவானை பார்த்த உடனே ரொம்பவே வந்து வேகமாக சிரித்து ஏளனமாக சிரித்து, பாத்தியா சனி, நீ வந்து என்னை பிடிக்கலான்னு வந்த, ஆனால் நான் வந்து பல வருடங்களாக இந்த குகைக்குள்ளே தான் இருந்தேன். இப்போது நீ என்னை பிடிக்கும் காலம் கடந்து போயிடுச்சு, இனிமேட்டு உன்னால் என்னை பிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காராம். அதற்கு சனி பகவான் வந்து என்ன சொன்னாராம், ஈசனே ஐயனே, இத்தனை வருடமும் நீங்கள் என்னுடைய பிடியில தான் இருந்தீங்க. அதாவது ஏழரை வருடமும் நீங்கள் என்னோட பிடியில தான் இருந்தீங்க. அதனால தான் இந்த குகைக்குள்ளேயே உங்களால் இருந்து இருக்க முடிஞ்சது. பார்வதி தேவியை கூட நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் தான் சிவபெருமான் வந்து உணர்ந்து, இறைவன் கூட பார்க்காம நீ உன்னுடைய கடமையை வந்து நீ கரெக்டாக செஞ்சிருக்க, அதனால் உனக்கு என்னுடைய பெயரில் ஏதாவது ஒன்று பரிசளிக்கிறேன்னு சொல்லி ஈஸ்வரன் அப்படின்ற பெயரை வந்து பரிசளிச்சாராம். அதுக்கப்புறம்தான் சனி பகவான் சனீஸ்வரன் அப்படின்ற ஒரு பேரோட எல்லாராலையும் அழைக்கப்பட்டாராம். இதுதான் அந்த ரகசியம்.